அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத் மன்னரின் அதிரடியான மிக முக்கியமான அறிவிப்பு, அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து தீ விபத்தில் பலியான குடும்பங்களுக்கு விரைவில் நஷ்ட ஈடு வழங்கப்படும், அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து மங்காஃபை தொடர்ந்து மஹபுலாவில் ஏற்பட்ட தீ விபத்து. அடுத்து இன்னமும் முப்பத்தி ஓரு பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். மூணு இந்தியர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அடுத்து தமிழகத்தை சேர்ந்த ஏழு பேரின் உடல்கள் அவர்களது சொந்த ஊர்களுக்கு வந்து சேர்ந்து அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத் மன்னர் ஷேக் Mishal Al Ahmad Al Jaber Sabah அவர்கள் குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்கள் அனைவருக்கும் தங்களது ஈதுல் அதா பக்ரீத் பண்டிகையின் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்கள். மேலும் அனைத்து மக்களும் பாதுகாப்பாக இருக்க எல்லாம் வல்ல அல்லாவிடம் பிரார்த்திப்பதாகவும் தங்களது வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார்கள். குவைத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய தீ விபத்தில் பலியான நாற்பத்தி ஒன்பது வெளிநாட்டவர்களின் குடும்பங்களுக்கும் தங்களது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்த குவைத் மன்னர் மற்றும் இளவரசர் விரைவில் தீ விபத்தில் மரணித்த வெளிநாட்டவர்களின் குடும்பங்களுக்கு நஷ்டஈடு வழங்கப்படும் என தெரிவித்துள்ளார்கள். தீ விபத்தில் இதுவரை நாற்பத்தி ஆறு இந்தியர்களும் மூணு பிலிப்பைன்ஸ் நாட்டு குடிமக்களும் மரணித்துள்ளார்கள். இதுல வந்து இருபத்தி மூணு பேர் கேரளாவை சேர்ந்தவர்கள், ஏழு பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுபோல இந்த விபத்தில் சிக்கிய மேலும் முப்பத்தி ஓரு வெளிநாட்டவர்கள் இன்னமும் அல்லாதான் மருத்துவமனை, முபாரக் கபீர் மருத்துவமனை, ஜஹரா மற்றும் ஃபர்வானியா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த முப்பத்தி ஓரு பேர்ல இருபத்தி ஐந்து பேர் இந்தியாவை சேர்ந்தவர்கள் என்றும், இரண்டு பேர் பிலிப்பைன்ஸ், இரண்டு பேர் நேபாள், ஒருவர் பாகிஸ்தான், ஒருவர் எகிப்து நாட்டை சேர்ந்தவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதுபோல நான்கு பேர் இன்னமும் தீவிர சிகிச்சை பிரிவில் உயிருக்கு போராடி வருகிறார்கள். இதுல மூன்று பேர் இந்தியாவை சேர்ந்தவர்கள், ஒருவர் பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்தவர்கள் என குவைத்துடைய உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தீ விபத்தில் மரணித்தவர்களின் உடல்கள் நேற்று கொச்சினுக்கு வந்தடைந்து அரசு மரியாதை அளிக்கப்பட்ட பின்னர் அவர்களது சொந்த ஊர்களுக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இன்று காலையில தமிழகத்தை சேர்ந்த ஏழு பேரின் உடல்கள் அவர்களது சொந்த ஊருக்கு வந்து சேர்ந்து அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. அடுத்த தகவல், இப்பதான் மங்காஃப் ஏரியாவில் மிகப்பெரிய தீ விபத்து நடந்து சுமார் நாற்பத்தி ஒன்பது வெளிநாட்டவர்கள் பலியான நிலையில் நேற்று மீண்டும் மஹபுலா ஏரியாவில், அதாவது மங்காஃபிற்கு அருகில் உள்ள மஹபுலா ஏரியாவில் மீண்டும் ஒரு தீ விபத்து நிகழ்ந்துள்ளது. அல்ஹம்துலில்லாஹ், தீயணைப்பு படை வீரர்களின் அதிரடியான நடவடிக்கையால் தீ கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. இதில் எந்த ஒரு உயிர் சேதமோ காயங்களோ யாருக்கும் ஏற்படவில்லை. அல்ஹம்துலில்லாஹ். குவைத்தில் உள்ள நம்ம ஆளுங்க அதிக எச்சரிக்கையாக பாதுகாப்பாக இருங்க. உங்க அப்பார்ட்மெண்ட்டின் பேஸ்மெண்ட்ல எந்த ஒரு எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்களையும் வைக்காதீங்க. ஏன்னா இப்ப நிகழ்ந்த ஒரு மிகப்பெரிய தீ விபத்து சம்பவம் பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய பாடம். அதனால எச்சரிக்கையாக பாதுகாப்பாக இருங்க. அடுத்த தகவல், நாளை காலை சரியாக ஐந்து பதினைந்து மணிக்கு குவைத் டிஎன்டிஜே நடத்தும் பெருநாள் தொழுகை ரவுதா கத்தா மூணு ஷாரா எண்பது இடம் பார்த்தீங்கன்னா ஜெமித்து இஸ்லாய கால்பந்து மைதானத்தில் நடைபெற உள்ளது. அதனால அனைவரும் பெருநாள் தொழுகையில் கலந்து கொண்டு தீ விபத்தில் மரணித்த நமது சொந்தங்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.